எல்லா பிறப்பும் பிறந்தேன் எம்பெருமானே. இன்றைக்கி நம்ம திருவாரூரில் இருக்கிற அவளிவணநல்லூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சாட்சிநாதர் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இங்கே உள்ள தாயாரோட பேர் சௌந்தரநாயகி. தலவிருட்சம் பதிரி, தீர்த்தம் சந்திர புஷ்பகரணி, புராண பெயர் சாட்சிநாதபுரம், திரு அவளிநல்லூர். அப்பர் சம்பந்தர் இருவரால் பாடல் பெற்றிருக்குதுங்க. நீருடைய மார்பில் இமவான் மகளொரு பாகநிலை செய்து கூருடைய வேடமொடு கூடியலா காயதொரு கோலம் ஏருடைய ரோடுமிடு கடிவிரல் நின்று நடமாடு ஆருடைய வார்சடையினான் உறைவது அவனிவள நல்லூரே என திரு ஞானசம்பந்தர் பாடுறாருங்க. இத்தலத்தோட பெருமை என்னென்னா, மூலஸ்தானத்தில் சிவன் ரிஷபரூடராய் காட்சி தருவது சிறப்பு. ஹரித்வார மங்கலத்தில் பன்றி வடிவம் எடுத்து சொருக்குட நிலத்தை தோண்டிய பெருமாள் இத்தலத்தில் தன் பிழையை தீர்க்கும்படி வழிபாடு செய்தார். சிவனின் பஞ்ச ஆரண்ய தலங்களில் இதுவும் ஒன்று. இத்தலத்தோட வரலாறு என்ன, இத்தலத்தை இறைவன் பூஜித்து வந்த சிவாச்சாரியருக்கு இரண்டு பெண்கள். இத்தலத்தில் மூத்த பெண் சிசுலியை அரச புலவரின் மகனான மணந்தார். இவன் தல யாத்திரை மேற்கொண்டு பல தலங்களுக்கு தரிசித்து பல ஆண்டுகள் கழித்து திரும்பி வந்தபோது சுசுலியை அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு கண் பார்வை இல்லாமல் அழகிழந்து காணப்பட்டாள். இவளது தங்கை அழகுடன் இருந்ததால் அவளை தன் மனைவியாக நினைத்து அழைத்தார். அருகிலிருந்த சிசுலியை தன் மனைவியாக ஏற்க மறுத்தார். இதனால் மனம் வருந்திய சிவாச்சாரியார் இத்தலத்து இறைவனை அழுது முறையிட்டார். இறைவன் சிசுலியை கோயில் எதிரிலுள்ள தீர்த்தத்தில் தை அமாவாசை தினத்தில் நீராடும்படி கூறினார். நீராடி வெளியே வந்தவுடன் சிசுலி முன்பை விட மிக அழகான விளங்கினாள். சிவன் பார்வதி சாமதேகர காட்சி தந்து அவள் தன் இவள் என சுட்டிக்காட்டி மறைந்தார். அன்றிலிருந்து இத்தலம் அவளிவணநல்லூர் எனவும் இறைவன் சாட்சிநாதர் எனவும் ஆனார்.
முன்னாடி போனால் சாமி தெரியும்டா, சாமி தெரியக்கூடாதுடா. நாங்கள் சேலங்கண்ணா. சேலங்கண்ணா.
சேலமா?
எப்பாடி இப்போ கும்பாபிஷேகம் ஆயிருக்க மாட்டேங்க. இல்லை ஆகுதா? இந்த பக்கம் நிறைய பேர் கும்பாபிஷேகம் மாட்டிருக்கு. இதே மாதிரி எல்லா கோயிலும் இருந்துட்டு சீக்கிரம் முடிச்சிருமே.